அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். இந்த ரிஷபராசியில் சுக்கிரனுக்கு சொந்த வீடாகவும் சந்திரனுக்கு உச்ச வீடாகவும் இருக்கிறதுனால இந்த ராசிக்காரங்க மனக மன வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த மணமகளையோ அல்லது மணமகனையோ தேர்ந்தெடுக்கும் போது அவங்கள பற்றி பல கோணங்களில் ஆராய்ந்து ரொம்ப கவனமாக தேர்ந்தெடுக்கக்கூடியவங்கள இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீண்ட காலம் தம்பதிகளுக்கிடையே நல்ல ஒரு கனிவும் நல்ல ஒரு நெருக்கமும் இருக்கக்கூடிய ஒரு ராசின்னா இந்த ரிஷபராசியை சொல்லலாம். அதே மாதிரி இந்த ரிஷபராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா உடல் கட்டு ரொம்ப ரொம்ப ஹைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப குள்ளமாகவும் இல்லாமல் ரொம்ப ஒரு மீடியமான ஹைட்டில் இருக்கக்கூடியவங்களாகவும் உடல் கட்டு உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. இயற்கையாகவே பார்த்திங்கன்னா இவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரனுடைய ராசி அதிபதி என்பதனால ரொம்ப அழகான தோற்றமுடையவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. சாப்பாடு கூட ரொம்ப அனுபவித்து சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்க பார்த்திங்கன்னா எவ்வளோ கஷ்டம் பிரச்சனை வந்தாலும் தாங்கக்கூடியவங்க அப்படின்னா இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லலாம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை கண்டு பயப்படவே மாட்டாங்க. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே பார்த்திங்கன்னா குடும்ப பொறுப்பு இவங்கக்கிட்ட வந்துடும். அதனால் எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே அதை சரி செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு மனோதைரியம் உள்ளவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஆடை கூட அணியும் போது பார்த்திங்கன்னா தும்பம்பூ மாதிரி சலவை துணியாக தான் உடுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. வீட்லேயும் சரி வெளியில் போகிற இடத்துலையும் சரி சுத்தமாக இருக்கணும், நீட்டான உடைகள் நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. குறுகிய நேரத்தில் டக்கு டக்குன்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உடையவங்க அப்படின்னா இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லலாம். தனக்குன்னு ஒரு வழியை ஏற்படுத்தி அதற்கேற்ப வாழக்கூடியவங்க, இலகிய மனம் உள்ளவங்க அப்படின்னா இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் தயால சிந்தனை உடையவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு விவசாயம், தோட்ட வேலை, பூஞ்செடி வளர்க்குறது, கட்டிடக்கலை, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறது இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக ஈடுபடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி தொழில்கள் இவங்களுக்கு ரொம்ப ஏற்ற தொழிலாக இருக்கும். இதில் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். பெரிய பெரிய நட்சத்திர ஹோட்டலில் கூட அந்த ஹோட்டல் நடத்துகிறவங்க பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்களை பெரும்பாலும் அமையறதுக்கான ஒரு சூழல் இருக்குது. அரசியல்வாதிகளையும் இவங்களை பெரும்பாலும் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் இவங்களுக்கு அரசியல் இவங்களுக்கு ஒத்து வரும். இந்த ராசிக்கு சொந்தக்காரகன் சுத்து சுக்கிரன் என்பதனால ஜாதகத்தில் நல்ல அம்சம் இருந்தது அப்படின்னா சங்கீதம், நாட்டியம், அதே மாதிரி ஆடை ஆபரணங்கள் தயாரிக்கிறது, அழகு சாதன பொருள்கள் தயாரிக்கிறது, இந்த மாதிரி தொழிலும் ரொம்ப ஏற்ற தொழிலாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமையும். சரி, இவங்களை பற்றி ஒரு இரு வரிகளை நம்ம இன்னும் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க, அவங்களுடைய இயல்பான குணங்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ் மாதங்களுடைய அடிப்படையில் வைத்து பார்க்கும்போது இந்த மாசி மாதத்திலிருந்து நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, இந்த மாசி மாத கிரக நிலை உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை தர இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்குள்ளே இருக்கிறார். குரு வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் இருக்கிற இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் வக்ரக நிலையில் இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்கிறார். தொழில் கர்மஸ்தானத்தில் பத்தாம் இடத்துல சனி பகவானும் புதன் சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களும் இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பான மாதமாக இந்த மாசி மாதம் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் ராகு இணைந்திருக்கிறாங்க. இதனால் சிறப்பான பலன்களை இந்த மாதத்தில் இந்த ரிஷபராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம். சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிற இந்த காலகட்டம் மாசி ஒன்றாம் தேதியிலேருந்து சூரியன் பெயர்ச்சியாக இருக்குது. மாதம் முழுவதுமே சூரியன் தி பல திக் திக் பலன்களை கொடுத்தாலும் கூட அந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையே தேடு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். மாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதியிலேருந்து உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறார். மாசி பதினைந்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதனும் பெயர்ச்சியாக இருக்கிறார். மீன ராசியில் புதன் வந்து நீச்சமாக இருக்கிற இந்த காலகட்டம் நீச்சபட்ச பலன் கிடைக்க இருக்கு நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நீச்சபட்ச பலம் கிடைக்கிறதுனால நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கை ராஜயோகம் இனி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு அதிபதி ஆவார். அவர் மாசி மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து வக்கரகமாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதியான சூரியன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு பயிற்சி ஆவதனால சனியும் ரொம்ப பலன் குறைந்து இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். ஏற்கனவே உடல் நோயினால், அதாவது உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த பாதிப்புகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வார மாதத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக சொந்த வீடு ஒன்று கட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக இந்த டைமு கட்டலாம். நீண்ட நாள் கனவு நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீடு, நிலம், வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்.
உங்களுடைய அம்மாவோட ஆதரவு பரிபூரணமாக அந்த டைமு கிடைக்கும். பங்கு சந்தையில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி வெள்ளி, தங்கம், மருத்துவம், எலக்ட்ரானிக் சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பலன், இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஏன்னா சூரிய பகவான் உங்களுடைய காரியத்தில் இருந்த பிரச்சனைகள், தடைகள் அனைத்தையுமே விலக்கச் செய்வார். அதனால் நீங்கள் தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் இறங்கிய ஒவ்வொரு காரியமுமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசு அரசியல் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். அரசாங்க ரீதியாக சின்ன சின்ன விஷயங்கள் நடைபெறாமல் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த டைமு உங்களை தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. நீண்ட நாளுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு சின்ன அப்ரூவல் கேட்டு நீங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருப்பீங்க, அதெல்லாம் கூட நிறைவேறாமல் இருந்திருக்கும். இந்த டைமு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அந்த உதவிகள்லாம் உங்களை தேடி வரும். வெளிநாடு வெளி மாநிலம் பயணம் செல்லலாம் அப்படின்னு முடிவு செய்தவங்களுக்கு அந்த பயணங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. முடிந்தவரை இந்த காலகட்டத்தில் வெளியில் போகிறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா செவ்வாய் வக்கரகத்திற்கு பிறகு கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனக்கசப்பு பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. தொழிலில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னருடன் இருந்த சின்ன சின்ன மனக்கசப்பு பிரச்சனை இது எல்லாமே படிப்படியாக கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சுக்கும். சமுதாயத்திலையும் கூட நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக வருகின்ற மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சமூகத்தில் நல்ல ஒரு உயர் பொறுப்பு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. வீண் விரயம் கொஞ்சம் ஆகிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. சேமித்து வைத்ததெல்லாம் கூட இந்த டைமு கரையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வீண் வார்த்தை வேண்டாம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடினமான வார்த்தைகளை இந்த டைமு பேசாமல் இருக்கிறது நல்லது. நிதானமாக இருக்கக்கூடியவங்க தான் நீங்கள். கொஞ்சம் தடித்த வார்த்தைகளை இந்த டைமு பேசிடுவீங்க. அது சின்ன சின்ன பிரச்சனைகளாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்க பாருங்கள். பெரிய வார்த்தைகளையும் தடிமனான வார்த்தைகளையும் பேச வேண்டாம். பெரியவர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. இந்த டைமு உங்களோட வயதில் மூத்தவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். ஏன்னா இந்த வருகின்ற நாட்களில் நீச்சபட்ச ராஜ யோகத்தால் உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வருகின்ற நாட்களில் அமையும். வரன் தேடுறவங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு வரன் தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வி விஷயத்துலேயும் வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கும் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இந்த டைம் முயற்சி பண்ணிங்களா இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணிங்கன்னா இது எல்லாம் நடைபெறும். அதனால் ஒரு மன நிம்மதி அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
ஆசிரியர், மார்க்கெட்டிங் தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். பங்கு சந்தையெல்லாம் பார்த்திங்கன்னா நினைத்ததை இந்த டைமு நினைத்த லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் பெயர், புகழ், அந்தஸ்து இதெல்லாம் உயர்த்தக்கூடிய இடத்துல இருக்கிறார். அவர் மூலிமா நிறைய மாற்றங்கள் இந்த மாதத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. சொகுசு வாழ்க்கையை நோக்கி நீங்கள் இனி பயணிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் ஏதாவது ஒரு சுப செலவு இந்த டைமு நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. மாசி நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன சண்டை, பிரச்சனை இதெல்லாம் வரவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து நிதானமாக போகிறது நல்லது. உங்களுடைய அப்பா மற்றும் மாமியாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அருகில் பைரவர் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.